தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய கட்சியை துவங்கினார் தேவேந்திரகுல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதிய கட்சியை துவங்கினார் தேவேந்திரகுல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல சமுதாய தலைவர்கள் பலர் அரசியல் கட்சிகளை துவங்கி நடத்தி வருகிறார்கள். தமிழக முன்னேற்ற கழகத்தை ஜான் பாண்டியன் துவங்கினார். புதிய தமிழகம் கட்சியை டாக்டர் கிருஷ்ணசாமி தொடங்கினார். அதே போன்று கரிகாலன் மற்றும் செந்தில் மல்லர், பாலை பட்டாபிராமன், முருகேசன் உள்ளிட்டோர் தனி கட்சிகளை துவங்கி நடத்தி வருகிறார்கள். இந்த வகையில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர் புதிதாக ஒரு அரசியல் கட்சியை துவங்கியுள்ளார். மதுரை மாவட்டத்தை சார்ந்த ஏஜே அருண் பாண்டியன், இவர் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய தீவிர ஆதரவாளராக இருந்தார். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். அவருடைய சகோதரி தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு அப்பொழுதும் அவர் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் இருந்தார். பின்பு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பிலிருந்து வெளியேறி பசுபதியார் தனிப்படை என்ற ஒரு அமைப்பை நடத்தி வந்தார். கடந்த 9ஆம் தேதி ஒரு புதிய அரசியல் கட்சியை துவங்கியுள்ளார். தமிழர் எழுச்சி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை துவங்கியுள்ளார். இதற்கான விழா மதுரையில் நடைபெற்றது. தன்னுடைய கட்சியின் கொடியையும் பெயரையும் அறிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர் ஒரு அரசியல் கட்சியை துவங்கியுள்ளார். அதனை நாம் வரவேற்போம். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துவோம். அரசியலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சாதிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு வேண்டும். அரசியல் விடுதலையே தேவேந்திரகுல வேளாளர்களின் விடுதலை என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆகவே புதிய கட்சியை துவங்கியுள்ள அன்பு தம்பி அருண் பாண்டியன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அவரை ஆதரிப்போம். அவருடைய கட்சியில் இணைந்து பொறுப்புகள் வாங்கி செயல்பட விரும்புவோர் அவரை தொடர்பு கொள்ளவும்.